பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க பேசாம அமைதியா உட்காரு. இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா, ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அமைதியான சபை தனியிலே நீங்க ஆண்டு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு
ஆட்ட பக்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா, நீங்க ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்ட பக்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நல்லா இருக்கிறியா ஆயா? ஐயோ, என்ன பொங்குது அப்படியா? நல்லா இருக்கிறியாம்மா? ஐயோ, என்ன யமனை பாக்குற மாதிரி பாக்குறிய. நல்லா இருக்கிறியா கேள்வியா? நல்லா நல்லா இருக்கிறியா கோமதிய? நல்லா இருக்கிறீங்களா?
காதல மூக்களை போட்டு கெட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கெட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல் முகளை போட்டு கிட்டு நகைகளை காதல் முகளை போட்டு கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
நீங்க காதல மூக்களை போட்டு கெட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கெட்டு அவங்க கவனிக்காம தூங்கா.
ஆட்டமாக வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
கூட்டம் அதிகமா இருக்குது. அவங்க அவங்க எடுத்துன்னு வர பொருளை நீங்க தான் பாதுகாப்பா வச்சுக்கணும். தூங்கிட்டு காணாத வண்டி வண்டி உஷார் ஏன்னா பேட்டரி அவுத்து மூடுவாங்க. தயவு செய்து இந்த மாபெரும் விழாவுக்கு வருகை தந்து பாதுகாப்பாளராக இருந்து வருகை தந்த காவல்துறை ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். உங்க பொருளோ உடைமைகளோ நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும். காணாத போ ஐயா என்ன காணாத போனா நாங்களும் பொறுப்பல்ல, காவல்துறை ஐயாவும் பொறுப்பல்ல. அமைதியாக இருந்து விடியும் வரை நாடகத்தை சிறப்பாக கண்டுகளித்தால் சிறப்பான முறையில் இருக்கும். அதே போன்று இந்த அழகான மேடையிலே இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களுடன் சிறப்புமிக்க நாடக நடிகர்களை கொண்டு இந்த அழகான மேடையில இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு மகாபாரதத்தில் முதற் பகுதியாக வழங்கக்கூடிய கம்சன் வதை கிருஷ்ணன் லீலை. மகாபாரதத்தில முதற் பகுதியாக வழங்கக்கூடிய கம்சன் வதை என்னும் கிருஷ்ணன் லீலை. பகவான் கண்ணன் ஜலக்கிரீடை. இந்த புரட்டாசி மாதம் அதர்மங்களை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன், எல்லாம் வல்ல இறைவன், வைகுந்தவாசன், ஆபத் பாண்டவன், அநாதரட்சகன். இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு பத்து அவதாரங்கள் புரிந்த அவதார மூர்த்தி, ஒன்பதாவது அவதாரமாக வழங்கக்கூடிய நமக்கெல்லாம் கீதையை உபதேசம் செய்த மகாபாரத போர் முடித்த மாயா கண்ணன். அந்த கண்ணன் பிறந்த இன்று கண்ணன் பிறப்பு, பகவான் கண்ணன் ஜலக்கிரீடை. அழகான ஒரு மகாபாரத கதை முதற் பகுதியாக வழங்கக்கூடிய கம்சன் வதை என்னும் கிருஷ்ணன் லீலை.
இங்கு நடைபெற உள்ளது. எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடக சிறப்பா இருக்கும். நாங்களும் கத்தி நீங்களும் கத்தி காது கேட்காதோ பொழுது வெஞ்சி முன்னாடி கூத்தா என்னனுங்க லட்சி ஏந்துவா போலாம். நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோன்னு உங்களுக்கு கேட்கும். அமைதி காத்து உங்கள் வீட்டு பிள்ளையாக பாவித்து அனைவருக்கும் ஆதரவு தரும்படி இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி நன்றி. சைலண்ட் சைலண்ட். தந்தனத்தா பாட்டு பாரு.
வந்தால் பாட்டுக்கார வந்த வந்து ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில் ஆட்டம் ஆட.
ஏன் தந்தனத்தா அடா தந்தனத்தா ஏன் தந்தனத்தா பாட்டுக்காரு, நாங்க வந்தவாசி ஆட்டக்காரு, ஐயா ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட ஆட வந்த மேடையில பாட வந்த ஆட விட்டு ஓடி விட்டார் கூட்டத்தோடு.
ஓட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடு.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரு, பாடுறே பாடுறைய பாட்டை கேளு.
தங்களத்த பாட்டுக்கார வந்த வந்து ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில் ஆட்டம் ஆட.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க.
துன்ப வரும் வேலையில சிரிங்க, வள்ளுவர் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
அடாடா துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க. தந்தனத்த பாட்டுக்காரு, நாங்க வந்த வாசி ஆட்டம் அம்மா ஓடி வந்த மேடையிலே.
கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான், ஏட்டினில் எழுதவும் பாட்டினில் பாடும் எமக்கு அவன் அருள்.